Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, குலோப் ஜாமுன் செய்ய போகிறேன். இப்போ டைம் ஒரு நாலு மணிக்கு மேலே இருக்கும். ஏன்னா நான் நினச்சிட்டு இருந்தது குலோப் ஜாமுனில் சுடு தண்ணியெல்லாம் ஊற்றி பிணையலான்னு சொல்லிட்டு, ஆனால் பால் ஊற்றி பிணைஞ்சாதான் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குமா தெரியல. ஃபஸ்ட் டைம் வேறு செய்கிறேன்னா அதனால் கொஞ்சம் சரியாக செய்யலான்னு சொல்லிட்டு பால், நெய், ஏலக்காய் எல்லாமே இருக்குது. இங்கே தான் மாட்டுப்பால் தான். நாலு மணிக்கு மேலே தான் வருவாங்க. காய வச்சுக்கிட்டு இருக்கோம். அது காய வச்சு ஆறுனதுக்கப்புறம் தான் பிணைவோம். ஓகே, இந்த வீடியோவில் தீபாவளி பலகாரமாக ஃபஸ்ட்டு குலோப் ஜாமுன் எப்படி செய்கிறோங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் எப்போதுமே அங்கே மழையா, கிளைமேட் எப்படி இருக்குன்னுலாம் கேட்பீங்கல்ல. காலையில் இங்கே நல்ல மழைங்க. வேலையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் பாத்திரம் விளக்குறது மட்டும்தான் இல்லை, எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். மழை பெஞ்சிட்ருக்குங்கல்ல, மேடம் என்ன செஞ்சிட்ருக்காங்கன்னு பாருங்கள். இது புது டிசைன், அவங்களா வச்சு டிசைன் போடுவாங்க. போட்டுட்ருக்கும்போதே உள்ளே போயிட்டா. இதுக்கப்புறம் வந்துட்டு வேணால் வேறு டிசைன் போட சொல்லலாம். நீங்கள் நிறைய பேர் இந்த விஷயத்தை அப்ரிஷியேட் பண்ண சொல்கிறீங்க. நிறைய நாள் நானுமே அவ கூட உட்காந்து கற்றுக் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணுறேன். ரொம்ப நன்றி. மேடம் கோலம் போட்டுட்ருக்காங்க. எப்போதும் போல் இன்றைக்கி காலைல சாப்பாடு செஞ்சதுக்கப்புறம் குழம்பு வந்து அவங்களுக்கு பாவக்காய் குழம்பு வச்சுருந்தேன். அது கூடவே பிரண்டையும் வதக்கியிருந்தோம். அவங்களுக்கு வந்து நேற்று சாயங்காலம் கருவாடு குழம்பு வச்சுருந்தேன், அது இருந்தது. இது இதுக்கப்புறம் தான் அரைக்கணும். நான் இதுக்கு முன்னாடி வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்கிட்ட என்னை கூப்பிட்டு அம்மா வீடியோ எடுன்னு சொல்லி இந்த டிசைன் போட்டுட்ருக்கா, சரிங்களா. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் ஷார்ட்ஸில் நான் காமிக்கும்போது ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இதை வந்து நான் மொபைலில் பார்த்துருந்தேன், பாப்பா மொபைலில் பார்த்து தான் கற்றுக்கிட்டு இருந்திருப்பா போல், சூப்பராக பண்ணியிருக்கான்னு சொன்னீங்கல்ல. இதுதாங்க நான் அப்படியே பிரமிச்சு போய் நின்னது. அவள் அழகாக பண்ணுறா. இதுக்கப்புறமே டிசைன் போடுவா பாருங்களேன். இவ கோலம் போடுறதுக்கு பயன்படுத்துகிற அந்த மண் வந்து பக்கத்து வீட்டில் இருந்தால் எடுத்துகிட்டு வருவா. டெய்லியும் மழை பெய்யுதேன்னு வேற கோவம் வருது. நான் எப்படிம்மா கோலம் போடுவேன், ஏம்மா இந்த மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு வேற திட்டிகிட்டு இருப்பா. இப்படி பூ போட்டதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் கிடக்கிற பிளாஸ்டிக் வெள்ளை கலர் ஸ்பூன் இருக்குல்லங்க, அதுலேயுமே ஒரு மாதிரி வரைகிறா பாருங்க.
குலோப் ஜாமுன் செய்வோமா? ம், நீ எவ்வளோ சாப்பிடுவ? எவ்வளோ சாப்பிடுவ? இப்போ பால் காய வச்சது ஆறிடுச்சு. பால் எம்டிஆர் குலோப் ஜாமுன் மிக்ஸ் ரெண்டையுமே தான் செய்ய போகிறோம். நெய் கொஞ்சம். அம்மா தான் பிசைய போகிறாங்க. அம்மா அம்மா வந்து சப்பாத்திக்கே மாவு நல்லா சாஃப்டாக பிசைவாங்க. நம்மளுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. எல்லா மாவையும் கொட்டினதுக்கப்புறம் இப்படி கையில் உடச்சி விடணுமா, கட்டி கட்டியாக இருக்கும்.
இப்படித்தான் இருக்குது. இந்த
ம், நல்லா உடச்சி விடு. ஆஹா, நீ கை வைக்காத.
இதெல்லாம் முப்பத்தஞ்சு வருமா?
ம், கீழே வைமா.
இரு இரு, இந்த இது இருக்குது. இது முப்பத்தஞ்சு வராது.
வராதா? சரி, இந்த ரெண்டையும் போட்டு
நான் முப்பத்தஞ்சு வருமுங்கவும் சரி எதுக்கு அவ்வளவுன்னு நினச்சேன். இதில் எப்படி முப்பத்தஞ்சு வரும்?
ஒன்று
டீ நிறையா இருக்கா உனக்கு?
நிறைய குச்சிக்கிட்டி.
அது மாதிரி ஓட்டையை பெருசாக்க வேண்டியதானே. இது எதுக்கு ஆக போகுது?
அதான் கொட்டுதா
இதுலேயே இதாக இருக்குது.
என்னது
வர வரன்னு இல்லாமல் கொஞ்சம் இதாக.
சாஃப்டாக இருக்கா? சரி பண்ணிட்டியல்ல?
சரி,
கிளறியாச்சுல்ல? ஒரு ஸ்பூன் நெய் போதும்ல?
அதே ஒரு ஸ்பூனா?
எக்ஸ்ட்ராவே போட் போட்டாச்சு. அது ரெண்டு பாக்கெட்டில்
அதே இது பத்துமாண்டே.
போதும். சரி, அதிரசம் நீங்கள் செய்யலையா?
நாங்களும் எதுவும் போடல.
இப்போ அம்மா மாவு பிசைஞ்சு கொடுத்துட்டாங்க. ரெண்டு பாக்கெட் மாவு. மாவு பிசைஞ்சிட்டு இருக்கும்போது தெரிஞ்ச ஒரு அக்கா வந்திருந்தாங்க. நாங்கள் இது நான் செய்கிறது ஃபஸ்ட் டைமுங்களா. நான் நினச்சிருந்தேன் அந்த நம்ம வாங்கி சாப்பிடும் போதெல்லாம் இருக்கிற இருக்கிற அளவுக்கு உருண்டை பெரட்டினா போதுன்னு. ஆனால் எண்ணெயில் போட்டு பொரியும் போதுமே கொஞ்சம் பெருசாகுங்களாம், சீனி பாவில் ஊற வைக்கும் போதுமே கொஞ்சம் பெருசாகலாம். ரொம்ப சிறுசு சிறுசாக உருண்டை பிடிக்க சொல்லியிருக்காங்க. அதனால இதுவே ரொம்ப நேரம் ஆகும். எல்லாரும் சேர்ந்து தான் செய்ய போகிறோம். பிசையும் போதுமே சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பிசைஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த உருண்டை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் சில பேருக்கு வெடிப்பு வெடிப்பாக இருக்கும். அப்படி வராதுங்களா? ட்ரை பண்ணுவோம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேன். நிறைய பேர் வீடியோவில் ஏமா சோகமாக பேசுகிற, மூஞ்சி சுழிச்சுக்கிட்டே பேசுகிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்க. வீடியோ எடுக்கும்போது சில டிஸ்டர்பன்ஸ்லாம் இருந்தால் அப்படி இருக்கும் மூஞ்சி, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
நம்ம போட்டாப்புல அதான் கொஞ்சம் லேட் பண்ணியிருந்தா இந்த பிள்ளை வந்ததுக்கு சொல்லியிருக்கோம். ஒன்றை மட்டும் போட்டுருக்கேன்.
ଦୁଇଟା ହାତରେ କର।
அவ்வளோதான், சும்மா நெய் ஸ்ப்ரெட் பண்ணுறது தானே. இப்போ உருண்டை பரட்ட போகிறேன், அதனால் நல்லெண்ணெய். சரி பரட்டலாமா?
அந்த முத்து சொன்னது மாதிரியே சின்ன சின்னமாக போடுவேன், ரொம்ப பெருசாக போடாமல்.
இது போதும்.
ம்
என்னைக்குமா உருண்டை புரட்டி முடிக்கிறது? சரி வாங்க நீங்களும்.
உருண்டை இதாகவே உருட்டும். ஒன்று பெருசாகவே உருட்டிக்கிட்டே இரு, நல்லா பணியாரம் மாதிரி உருட்டும். அந்த பிள்ளை சொன்னது மாதிரி. உன் மாமாவுக்கு ஏன் நீ கொடுக்க மாட்டியா? நீ கொடுத்தோன்னே உன்னை கடிச்சு வச்சு போடுவானா?
இல்லை மாமாவை பார்த்தா என்ன சொல்லுவேன்?
வெக்கமா இருக்குது.
வெக்கமா இருக்குதா? வெக்கமா இருக்குதுன்னா என்னன்னு சொல்லு.
லாஜு லகுஜினே.
எப்படி வெக்கப்படுவேன்?
ஒருத்தன் வாரேன் இப்போ இங்கே வரட்டும்.
எப்படி வெக்கப்படுவேன்?
வெக்கம்டா என்னன்னு இந்த பிள்ளைக்கு தெரியலை. அதே வெக்கம்.
மாவு எல்லாமே உருண்டை பிடிச்சாச்சு பாருங்க, இவ்வளோதான் இருக்கு. சரி எண்ணெயை காய வச்சு இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போதான் இருக்கு கிளைமேக்ஸே. இப்போ வந்து எண்ணெயை லோ ஃப்ளேமில் வச்சு தான் பொரிச்சிட்ருக்கோம். எண்ணெய் பொரிக்கிற இடத்துல எதுவும் மிஸ்டேக் நடக்கலையாமா அப்படின்னு சொல்லி யாராவது என்னை பற்றி தெரிஞ்சவங்க நினச்சிருந்தீங்க அப்படின்னா நடந்தது. எல்லாமே பொரிச்சு முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லுவோம். இன்னைக்கு நான் குலோப் ஜாமுன் செய்யலை, பிசைஞ்சது அம்மா, உருட்டினது நானும் இவரும். இவங்க தான் செஞ்சிட்ருக்காங்க. இந்த காட்டுறேன், கொஞ்சம் வெடிச்சு தான் வருது. பார்க்கலாம் எப்படி செய்கிறாங்கன்னு. எண்ணெய் நிறைய தேவைப்படுது. நம்ம உருட்டினதை விட எண்ணெயில் பொரியும் போது கொஞ்சம் பெருசாக இருக்குது. பக்கத்துலேயே இப்போ பாவு காய்ச்சறதுக்காக ரெண்டு பாக்கெட்டுங்கிறனால ஒரு லிட்டர் தண்ணி இப்போ காஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் தான் பாவு காய்ச்சணும்.
அப்படியே குத்தி இழுத்துறீ பாப்பா, எனக்கு வர்ற கோவத்துக்கு.
தண்ணி சூடானதுக்கப்புறம் மூணு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். இப்போ சீனி
எப்படி செஞ்சிருக்க?
பாருங்க,
அதை ஏன் தனியாக வச்சிருக்க?
எடுத்து வச்சது நான் இல்லை. சரி, உண்மையவே பேசிக்கலாம். உருட்டும் போது செஞ்ச தப்பு, பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் எது விரிஞ்சிருக்கோ அதுக்கு நான் தான் காரணம்னு சொன்னா எப்படி? ரெண்டு பேருமே உருட்டினோம், ஓகே, அது என் மேல தப்பா இருந்தாலுமே இதுல எப்படி நான் செஞ்சது தான் தப்புன்னு நீங்க சொல்றீங்க?
பால் இருந்தது, இன்னொரு அந்த சட்டி காய வச்சதுலேயும் பால் இருக்குது.
கொல்லர் பாரு, காயெடு, கொல்லர் பாரு.
எனக்கு புரியுதுங்க. சரி, இதெல்லாம் நீங்க செஞ்சீங்க, நல்லா இருக்கு. இருங்க, ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் ரொம்ப ஹீட்டா இருக்கும்போது போட்டது தான். இங்க பாருங்க, இந்த கலர்ல மாறினது. சரி, இதுல கூட ஏதாவது ஒன்று ரெண்டு நான் உருட்டினதா இருக்கும்ல, ஆனா ஏன் இன்னும் விரியாம இருக்கு? விரிஞ்சதுக்கும் கலர் மாறாம இருந்ததுக்கும் நான் தான் ரீசன் சொல்லக்கூடாது.
பேசாமல் தெரியாமல் தெரியாத சொல்லு.
உம் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரியும்னா ஒரு நாள் கூட ஏன் செய்யலை? ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சிருக்கோம், தப்பெல்லாம் என் மேல. சரி, நான் ஒத்துக்கிறேன், எல்லாரும்
அப்புறம் எனக்கு என் அம்மா சொல்லி கொடுத்தாங்களா இது எல்லாம் எனக்கும் ஃபர்ஸ்ட் டைம் தானே.
தப்பு தான், சொல்லவே கூடாது. கேட்டால் தப்பு செஞ்சது மட்டும் நானா, சரியாக செஞ்சது மட்டும் இவரா? ஆனால் இவங்க தான் இதெல்லாம் சரியாக பண்ணாங்க, உண்மையை ஒத்துக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் போடும்போது எண்ணெய் ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு, அதனால உடனுக்குடனே கலர் மாறவும், ஆனால் முன்னாடியே எண்ணெயை சூடு பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஆற வச்சு மிதமான சூட்டில் செஞ்சது இதுதான். இது இவர் செஞ்சது, அது நான் செஞ்சது. தனியாக காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தனியாக எடுத்து வச்சிருக்காரு. ஆனால் இதுவுமே இவர் பொரிச்சது தான். என்ன மட்டும் மாட்டி விடுறீங்கல்ல, இதுவுமே இவர் பொரிச்சது தான். இந்த மாதிரி விரிஞ்சிருச்சுங்கிறனால எடுத்து வச்சிருக்காரு. ஆனால் எல்லாமே தான் ஜீனி தண்ணியில் போட போகிறேன். பாவு தண்ணி ஆறிடுச்சு, ஜாமுனும் ஆறிடுச்சு. இப்போ தண்ணியில் போட்டாச்சு. இப்போ சீனி பாவில் நம்ம குலோப் ஜாமுனை போட்டுட்டோம். இப்படி பார்க்கும்போது தான் குலோப் ஜாமுன் ஃபீலே வருது. அதுக்கிடையில் தனியாக எடுத்து வச்சிருக்கிறோம்ல, அதையும் சேர்த்துடலாம். ஓகே, இப்போ பாவில் நல்லா ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ரியாக்ஷன் பார்க்கலாம். சீனி பாவில் ஊற வச்சதோட அப்படியே இருக்குது. இடையிலெல்லாம் எடுத்து ஒரு டைம் கூட சாஃப்டாக இருக்கா இல்லையான்னு நான் பார்க்கவே இல்லை. வாங்க பார்க்கலாம்.
ஆனால் இப்போ தொட்டு பாரு பார்க்கணும்.
சரி, நீங்கள் ஓப்பன் பண்ண இங்கே காமிங்க. முதல்ல அந்த
அது அப்படி இருக்கட்டும், கொஞ்சம் நாளைக்கு காலையில் பார்ப்போண்டி.
இதையா நல்லா ஊறட்டுன்னு சொல்கிறீங்களா?
ம் ஆ
இதை இப்போ எடுத்து சாப்பிட்லாமா? எப்படி இருக்குன்னு பார்ப்போமா?
இன்னும் கொஞ்சம் ஊறணும்.
காலையில தான் சொல்கிறேன்.
ஒரு உலை மூடி கொடுமா.
காலையில பார்க்கலாமா?
ம்.
இந்த இருங்கப்பா வாரேன். பாதி ஊறி இருக்கு, பாதி ஊறலை. வேற பாத்திரத்தில் மாற்றிடலாமா?
வேணாம், அதுலேயே இருக்கட்டும்.
இதில் இருக்கட்டுமா?
ம்.
இது ஓகே. சாப்பிட்றியா கொஞ்சம்?
நீ சாப்பிட்டு பாரு.
இங்கே பாருங்க, இங்கே காமி. என்ன காமி? இன்னும் நல்லா ஊறணும். நாளைக்கு காலையில் மறுபடியும் ஒரு டைம் பார்க்கலாம்.
சரி ஒன்று கொடு.
நடுவில் மட்டும்தான் ஊறி இருக்கு, மேலே ஊறவே இல்லை.
வாசப்படியில் போட்டுக்கோ.
கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, அதனால இன்னும் நல்லா ஊறணும்.
சரி துணியெல்லாம் இங்கே வெளியில் அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிற துணியாக எடுத்துட்டு.
நல்லா இருக்கு. ஆமாங்க.
ஆ, சரியாக தான் இருக்கு.
ம் இந்த
என்ன,
ஆமாடி, சரி.
வந்துட்டேங்கப்பா.
அந்த ஓரத்தில் ஒரு கைதி இருக்கு பாரு.
இந்த ஒரு நிமிஷம் வந்து
எப்படி இருக்கு சொல்லு.
முதல்ல சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு.
ஆஹா, அதை இங்கே கூட ஒழுங்கா பிடிச்சிக்க.
ம்
இதை நீயே பிச்சு கொடு. ஒரு கையில் எங்கிட்ட மொபைல். ம், சாப்பிடு.
ம் ஆ கட்டு நல்லா
நீ சாப்பிடு.
சூப்பராக இருக்குதா?
ம்.
ரொம்பவே நல்லா இருக்குது. ம் ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ தேஜு நல்லா இல்லைன்னு சொல்லலை, அம்மாவுக்குமே பிடிச்சிருந்ததுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.
Bye bye.